இங்கே வந்து ஒரு ஊத்து இருக்கும். இங்கே தண்ணி எப்போவுமே வற்றாது. இதில் வந்து மாக்காய் இருக்குது. பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக ஆர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதோட வெளியே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக மழை பெய்யுது. அந்த சர்ச்சோட ஃப்ரண்டில் இப்படி தான் இருக்குது. கோயிலோட வெளியே பார்த்தீங்கன்னா நிறைய வச்சுருக்காங்க. துப்பாக்கி அந்த மாதிரி ஒரு இது வச்சுருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்ப்போம். இன்றைக்கி நம்ம புலியூர் குறிச்சி பக்கத்தில் இருக்க இந்த ஒரு கோயிலில் தான் இருக்கோம். இங்கே வந்து ஒரு ஊத்து இருக்கும். இங்கே தண்ணி எப்போவுமே வற்றாது. ஸோ இங்கே எல்லாருமே தண்ணி குடிச்சிட்டு போகிறாங்க. இருக்குது. நாங்கள் பார்த்த ஒரு விஷயம் என்னென்னா, இதில் வந்து மாக்காய் இருக்குது. ஒரு தவளை, எல்லாரும் சொல்ல மாதிரி தவளை இருக்கும்னு. இது ஒரு ஊற்று. இந்த கோயில் நிறைய ஹிஸ்ட்ரி உண்டு. அமைதியான ஒரு இடம், ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம பார்த்தோம்ல, அதோட அவுட்ரு இப்படி தான் இருக்கும். கோயில் ரொம்பவே பீஸ்ஃபுல்லாக இருக்குது. அதனால தான் நானே கொஞ்சம் சைலண்டாக பேசிகிட்டு இருக்கேன். இங்கே ஒரு பெரிய கோயில் இருக்குது. அங்கே உள்ளாடி போய் உங்களுக்கு காமிச்சு தரேன். இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக ஆர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. எல்லாமே செமையாக இருக்குது. இங்கே அந்த வீடியோவில் பார்க்குறதுக்கு நேரில் வந்து பார்த்தா ரொம்ப ஆச்சரியமாயிருவீங்க, அந்த அளவுக்கு இருக்குது. கோயிலோட வெளியே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக மழை பெய்யுது. வாங்க நான் உங்களுக்கு காமிச்சு தரேன். உங்களுக்கு அந்த மழை பெய்யுது தெரியுதான்னு தெரியலை கிளியராக. இப்போ தெரியும்னு நினைக்கிறேன். ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த சர்ச்சு. அதுவும் ரொம்ப டிசைன்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. நானே ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வரேன். நம்ம கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் ஒரு ஃபேமஸான ஒரு சர்ச்சு. நான் ஃபஸ்ட் டைம் நானே இப்போ தான் வந்து பார்க்குறேன் உள்ளாடி. ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க எல்லாமே. இதுதான் அந்த சர்ச்சோட ஃப்ரண்டில் இப்படி தான் இருக்குது. சூப்பராக பண்ணியிருக்காங்க. அடிக்க மழைக்கு கிளைமேட்டு சூப்பராக இருக்குது.
ஸோ இப்போ நம்ம எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா, இந்த கோயிலோட வெளியே பார்த்தீங்கன்னா நிறைய வச்சுருக்காங்க. ஸோ அதை உங்களுக்கு ஒவ்வொன்றா காமிச்சு தரேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இயேசுவை கொண்டு நிப்பாட்டுறது வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ முதல் நிலை இது எல்லாருமே தெரிஞ்சிருக்கும். ஸோ இது என்னென்னா, நட்டாலத்தில் தூய Devasahayam குடியிருந்த வீடு இந்த இடம். ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு பார்ப்போம். ஸோ இங்கே வந்து இரண்டாம் நிலை வச்சுருக்காங்க. அப்புறம் வீர விளையாட்டு பாசறைன்னு சொல்லிட்டு இது ஒன்று சூப்பராக பண்ணி வச்சுருக்காங்க, நல்லா இருக்கு. மூன்றாம் நிலை வச்சுருக்காங்க. அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்பிக்கை உள்ள ஊழியனாய் பத்மநாபபுரம் அரண்மனையில் அப்படின்னு சொல்லி சூப்பராக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. எல்லாமே லைட்டும் வச்சுருக்காங்க. அப்போ உங்களை நைட்டு இதெல்லாம் சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். தென் நான்காம் நிலை வச்சு அது பக்கத்தில் அடுத்த அங்கே போய் பார்க்க. ஸோ இது ஞானப்பூவை மனம் முடித்தல்னு சொல்லி ஒன்று வச்சுருக்காங்க. இதுவுமே சூப்பராக இருக்குது. தென் ஐந்தாம் நிலை வச்சுருக்காங்க. அதை கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குளச்சலில் கட்சி தளபதி திலாநாயுடன் வரலாற்று சந்திப்பு அப்படி ஒன்று வச்சுருக்காங்க. ஸோ ஃபுல் வியூ தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அடுத்து ஆறாம் நிலை. தென் இன்னொரு செட்டப், இதுவும் சூப்பராக இருக்குது. மனமாற்றமும் வடக்கன் குளம் ஆலயத்தில் ஞான நீராட்டும் நிலை சூப்பராக வச்சுருக்காங்க ரெடி பண்ணி. தென் ஏழாம் நிலை வச்சுருக்காங்க. இயேசு முதல் முறை கீழே விழுந்த அந்த சம்பவம் அது. அப்புறம் தென் இங்கே வந்து பாடுகளில் பலப்படுத்தும் திருக்குடும்ப காட்சி இது சூப்பராக வச்சுருக்காங்க. இதுவுமே நல்லா இருக்கு. தென் அப்படி எட்டாம் நிலை. அதுக்கப்புறம் திருமறை தழுவியதற்காக மன்னன் தந்த மரண தீர்ப்புன்னு சொல்லிட்டு ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. அப்புறம் இயேசு மூன்றாம் முறை கீழே விழுந்த சம்பவம். அப்புறம் எருமை மீது ஏற்றி அவமானப்படுத்துதல் சொல்லிட்டு வச்சிருக்காங்க.
அப்புறமா 10ஆம் நிலை, முழங்கையை பாறையில் இடித்து அற்புத நீரூற்று பெருக்கெடுத்து செல்கிறது. ஒருவேளை இதுதான் நம்ம அந்த அங்க இருக்குல்ல, அங்க தண்ணி வர்றதுக்கு ரீசனா இருக்குமோ?
ஃப்ரெண்ட்ல. ஆமா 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 ஆமா.
இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா புரியுது. இதுதான் மேபி இருக்கலாம். இதோட உண்மை இதுன்னு தெரியல. ஆனா அந்த சம்பவம் அதே மாதிரி தான் இருக்கு பார்க்கறதுக்கு. 11ஆம் நிலை, இயேசு சிலுவையில் அறையப்பட்ட சம்பவம். அப்புறம் பட்டு போன வேப்ப மரத்தில் கட்டி வைக்கப்படுதல் சொல்லிட்டு ஒன்று வச்சுருக்காங்க. அப்புறம் 12ஆம் நிலை, இயேசு சிலுவையில் உயிர் விடுகிறார்னு சொல்லிட்டு ஒன்று வச்சுருக்காங்க. அப்புறம் சுண்ணாம்பு சூளையில் தள்ளப்படுது.
ரியலா.
சூப்பராக ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. இதெல்லாமே நல்லா இருக்கு இது பண்ணியிருக்கிறது. அப்புறம் 13ஆம் நிலை, சிலுவையில் இறந்த இயேசு அன்னையின் மடியில் அப்படின்னு சொல்லி ஒன்று வச்சுருக்காங்க. இதுவும் நல்லா இருக்கு. அப்புறம் ரகசிய திட்டமும் வீர மரணமும் சொல்லிட்டு துப்பாக்கி அந்த மாதிரி ஒரு இது வச்சுருக்காங்க. இதுவுமே நல்லா இருக்கு. அப்புறம் இயேசு கல்லறை அடக்கம் செய்யப்படுகிறார் 14ஆம் நிலை, இதோட கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. ஸோ லாஸ்ட்டாக அது பக்கத்துலேயே நமக்கு ஒரு இது இந்த சர்ச்சோட நம்பிக்கை நல்ல ஊழியனுக்கும் கடவுள் தந்த வெகுமதின்னு சொல்லிட்டு நம்ம சூப்பராக ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. மேபி இதுதான் இந்த சர்ச்சோட இதுன்னு நினைக்கிறேன். ஸோ ஓவராலாக உங்களுக்கு காமிச்சிருக்கேன். நான் மலையில் நின்று பேசினனால உங்களுக்கு அந்த சவுண்டு கிளியராக இருந்தான்னு தெரியலை. இருந்தாலும் கண்டிப்பாக நம்ம கன்னியாகுமரியில் உள்ள மக்கள் கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம தக்கலையிலேருந்து கரெக்டாக ஒரு 2 கிலோமீட்டர்ஸ்லாம் லொக்கேட்டாக இருக்கும் இந்த சர்ச்சு. லொக்கேஷன் இங்கே கூகுளில் பார்த்தாலே தெரியும். புலியூர் குறிச்சியில் இந்த ஒரு சர்ச் மட்டும் ரொம்ப ஃபேமஸாக இருக்கும்.